2க்கு 1, 3க்கு 3, 4க்கு 4, 5க்கு ஒன்றும் கிடையாது. அதனால் இந்த மாதிரி எழுதணும். வரைபடம் இதுதான். அடுத்தது பட்டியல் முறை. பட்டியல் முறையில் எழுதும்பொழுது வரைபடம் வரைபடம். இது வந்து என்னது? அம்புக்குறி படம். அடுத்து என்னது? வரைபடம். வரைபடம் ரெண்டாவது, இது 1. வரைபடம் வரையும் பொழுது 1 2 3 4 5 எடுத்துக்கோங்க. இது வந்து 0, இது எக்ஸ் ஆக்சிஸ், இது வந்து ஒய் ஆக்சிஸ். 1 2 3 4 5. 2க்கு 1, 2க்கு 1, 3க்கு 3, அடுத்து 4க்கு 4. இதான் வரைபடம். அடுத்தது பட்டியல் முறை.
இல்லைங்க.
பட்டியல் முறை எழுதும் பொழுது இந்த டேட்டாவோட எழுதுங்க. 2 1 3 3 4 4. இதுதான் இந்த கணக்கு. க்ளோஸ் பண்ண. கொடுக்கப்பட்டுள்ள உறவுகள் ஒவ்வொன்றையும் அம்புக்குறி படம் வரைபடம் பட்டியல் முறையில் குறிக்க. X y such that y is equal to x plus 3, x, y என்பது இயல் எண்கள், 10ஐ விட குறைவான எண்கள் மட்டும்தான் இருக்கணும். X equal to 10ஐ விட குறைவான 1 2 3 4 5 6 7 8 9. ஒய்க்கும் இதே மாதிரி எடுக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9. இப்போ எக்ஸ் தீர்வு வந்து y equal to x plus 3. X என்ன எடுக்கணும்? 1லேருந்து 9 வரும். 1 2 3 1 4, 2 3 5, அடுத்து 3 3 3 6, அடுத்து 4 4 3 7, அடுத்தது 5, 5 3 8, அடுத்து 6, 6 3 9. 7 எடுக்கக்கூடாது. ஏன்? 10ஐ விட குறைவான எண்கள் தான் எடுக்கணும். ஒய் வந்து 10ஐ விட குறைவாக இருக்கணும். அதுக்கடுத்து இதுக்கு நம்ம ரெண்டாவது என்ன செய்யணும்னா வரைபடம் வரையணும். அம்புக்குறி படம், அம்புக்குறி. ரெண்டாவது முதல் கேள்வி அம்புக்குறி படம் வரைக. இது எக்ஸு, இது ஒய், ஆர். எக்ஸில் 1 2 3 4 5 6 7 8 9. ஒய் வந்து என்னெல்லாம் வரும்? 4 5 6 7 8 9. சரி, 1லேருந்து எழுதணும். வந்திருக்கு என்னன்னு 1லேருந்து 1 2 3 4 5 6 8 9. அம்புக்குறி வைப்போம். 4க்கு எத்தனை வரும்? 1க்கு 4, 2க்கு 5, 3க்கு 6, 4க்கு 7, 5க்கு 8, 6க்கு 9. இது அம்புக்குறி படம். அடுத்தது என்ன கேட்டிருக்கு? வரைபடம். 1 அம்புக்குறி படம், 2 வரைபடம். 1 2 3 4 5 6 7 8 9. 0 எடுத்துக்கோங்க. 1 2 3 5 6 7 8 9. 1க்கு 4, எக்ஸ் 1, இது 4. 2க்கு 5, 3க்கு 6, 4க்கு 3க்கு 5, 1க்கு 4, 2க்கு 5, 3க்கு 6, 4க்கு 7, 5க்கு 8, 6க்கு 9. வரைபடம் முடிந்தாகிவிட்டது. அடுத்தது கடைசி என்ன கேட்டிருக்கு? பட்டியல் முறை. பட்டியல் முறை 1க்கு 4, 2க்கு 5, 3க்கு 6, 4க்கு 7, 5க்கு 8, 6க்கு 9. இதுதான் பட்டியல் முறை. இத்துடன் இந்த பயிற்சியில் உள்ள கணக்குகள் முடிந்துவிட்டது. இந்த எஸ்எல்சி மாணவர்கள் பார்த்ததற்கு நன்றி. இதை மீண்டும் மீண்டும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பப்ளிக்கு கேட்ட கொஸ்டின் வெரி இம்பார்ட்டன்ட். ஆகையால் நல்லபடி படித்து மதிப்பெண்கள் வாங்குங்கள். இந்த சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.